Hi fans, உங்கள் ஆக்டர் ராசு.
இந்த காம்போனன்ட்ஸ்லாம் வாங்கியிருக்கேன். என்னன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இப்போ இந்த கேபிள் எதுக்குன்னா,
இன்றைக்கி என்ன கண்டென்ட் பார்க்க போகிறோம்னா, என்ன கண்டென்ட் போடுறதுனே தெரில.
இப்போ இந்த சின்ன போர்டு எதுக்குன்னா, அதே கடையில
ஏதாவது ஒரு கண்டென்ட் போட வேண்டியதான், போட்டுருவோம்.
பாக்ஸ் வாங்கியிருக்கேன். நம்ம ப்ளூடூத் ஸ்பீக்கரை மாத்தோம்னா பேம் எயிட் ஃபோர் ஜீரோ த்ரீன்னு சொல்லிட்டு இருக்க audio circuit.
Life is very bore. சளி வேறு பிடிச்சிச்சுப்பா. நம்ம ஒர்க் பார்த்தீங்கன்னா, ஒர்க் பற்றி ஆரம்பிச்சிடும். சின்ன பிறந்தாலே கஷ்டம்தான். கஷ்டமாக இருக்கு. வண்டிக்கு டியூ கட்டணும், செலவு செலவு செலவு, காசு கம்மியாக இருக்குது, சம்பளம் கம்மியாக இருக்குது, செலவு அதிகமாக இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரில. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என் வாழ்க்கை மட்டும் இல்லை, எல்லார் வாழ்க்கையும் அப்படி தான் இருக்குது.
அவங்க யாரும் கிடையாது, ஷாலி செபாஸ் மூணு பேர் இருப்பாங்க. அவங்களோட வருங்கால லவர் தான். மறக்காம.
காசு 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 காசு, காசுக்காகவே கடைசி வரையும் ஓடி ஓடி செத்துருவோம் மாட்டுக்கு. எல்லாத்தையும் நினச்சா கஷ்டமாக இருக்குது. அப்பா, கஷ்டப்படணும், இஷ்டப்பட்டு கஷ்டப்படணும், கஷ்டப்பட்டு இஷ்டப்படக்கூடாது. இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டால் தான் வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும், கும்முன்னு இருக்கும். இல்லைன்னா கும்முன்னு தான் இருக்கும். ஓகே, காலைல ஏஞ்சி குளிக்கிறது சளி வேறு பிடிச்சிச்சு. Why this why? Uh. Sabarika Sabarika சிக்கா, எப்படா வரும் அந்த பாட்டை? தெரியலையா?
விஜய் பாட்டா அது?
தெரில.
அஜித் பாட்டா?
தெரிலண்ணா.
என்ன எதை கேட்டாலும் தெரியல. அது அஜித் பாட்டு அதானே? ஆ தமிழ அஜித் பாட்டு தானே?
தெரிலண்ணா. ம்.
பேர் Tamil, English, maths, science, social science, biology, economics, accountants. கேட்டு பாருங்க. பையன் பயங்கரமாக ரீல்ஸ் பார்க்குறான். மச்சக்கனி ஒன்று தாங்கலையே இப்படி பார்க்கலாம், அந்த பாட்டு பார்க்கலாம் ரீல்ஸு. ஈச்சி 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 ஈச்சி. அது அது என்ன பாட்டா? என்ன ஹிந்தி பாட்டு தானே? பாட்டு செம்ம ட்ரெண்டிங்கு. அதுக்கு தான் அடுத்த வீடியோ பண்ணலான்னு இருக்கேன். பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது ஆக்டர் ராசு. களத்தில் மீண்டும் சந்திப்போம். Love you love love you fans, love you actors.